Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. சரி வாங்க அதில் ப்ராப்ளம் பார்க்கலாம். ஸோ அதில் என்ன ப்ராப்ளம் பார்க்க போகிறோன்னா tan inverse of x plus tan inverse of y plus tan inverse of z equal to pi. மூணையும் ஆட் பண்ணி வர்ற வேல்யூ பைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ரூவ் பண்ணணுன்னா x plus y plus z equal to x y இசட்னு சொல்லி சொல்லணும். X plus y plus z equal to x y இசட்னு சொல்லணும். ஸோ ஆக்சுவலாக லாஸ்ட் ப்ராப்ளம் இதே மாதிரியே ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லாஸ்ட் ப்ராப்ளத்துலேருந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஸோ இந்த ப்ராப்ளம் பார்க்கணுன்னா முன்னாடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து பாருங்கள். அப்போது tan inverse of x tan inverse of y plus tan inverse of z என்னன்னு சொல்லியிருக்குன்னா x plus y plus z minus x y z divided by 1 minus xy minus yz minus zx. So equal to பைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா இதை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த tan inverse of இதை ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போவோம். அதாவது x plus y plus z minus xyz divided by 1 minus xy minus yz minus zx equal to tan pi. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இது அப்படியே தான் வரும். ஆக்சுவலாக tan பையோட வேல்யூ அப்படின்னா tan 180 degree, அதாவது tan pi equal to 0. Bike value அதாவது tan 180 degree equal to 0. அப்போது x plus y plus z minus xyz divided by 1 minus xy minus yz minus zx equal to 0. So equal to 0ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இது என்ன பண்ணுறேன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்குவோம். இப்போது x plus y plus z minus xyz equal to 0. இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 0ன்னு தான் வரும். ஸோ நெக்ஸ்ட் இதை என்ன பண்ணால் அந்த மைனஸ் எக்ஸ் ஒய் இசட்டை இந்த பக்கம் கொண்டு போகலாம். X plus y plus z equal to x y z. So அவங்க ப்ரூவ் பண்ண சொன்னாங்கல்ல, ஸோ அவங்க ப்ரூவ் பண்ண சொன்னாங்கல்ல நெக்ஸ்ட்டு. ஸோ அவங்க கேட்டது என்னென்ன tan inverse of x, tan inverse of y, tan inverse of z equal to pi. அப்படின்னா x plus y இதை வச்சுக்கிட்டு x plus y plus z equal to x y இசட்னு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியது கொண்டு வந்தாச்சு இல்லையா? X plus y plus z equal to x y z. So இதே மாதிரி நெக்ஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலேயே அடுத்த சம்மு, இதுக்கு அடுத்த சம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சம் என்னென்னா அது modulus of x less than 1 by root 3 condition கொடுத்துட்டாங்க அப்படின்னா tan inverse of x plus tan inverse of 2x, இது இதில் கேன்சல் பண்ணிட்டேன், 2x divided by 1 minus x square equal to tan inverse of 3x minus x cube divided by 1 minus 3x square. அதாவது tan inverse of 3x minus x cube divided by 1 minus 3x square அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக ஸோ கொடுத்துருக்கிறது tan inverse of x, tan inverse of ஒய்ன்னு சொல்லியிருக்கோம். அதாவது கொடுத்துருக்க சம்ம tan inverse of x, tan inverse of ஒய்ன்னு எடுத்துக்குவோம். அப்போ tan inverse of x plus y formula தான். Equal to tan inverse of x plus y, ஒய்யோட value 2x divided by 1 minus x square. So இது எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், இது ஒய்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ tan inverse of x plus y தான் எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து 2x divided by 1 minus x square தான் இது இருக்கும். Whole divided by 1 minus x ஒய்னு வரும். ஸோ எக்ஸுக்கு அப்படியே எழுதுறோம், இன்ட்டு ஒய்க்கு வந்து 2x divided by 1 minus x square whole bracket பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா இங்கே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். ஸோ இதை வந்து கிராஸ் சும்மா எக்ஸாம்பிளுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இங்கே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்குவோம். Equal to tan inverse of 1 into x x, x into x square minus x cube, இங்கே இருக்க plus 2x divided by 1 minus x square. ஓகேங்களா? மேலே இருக்க டேர்ம் முடிஞ்சிச்சு. அதாவது 1 இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் அப்படியே வரும். அடுத்தது x into minus x square minus x cube, இங்கே இருக்க plus 2x divided by 1 minus x square அப்படியே வரும். ஹோல் டிவைடட் பை கீழே இருக்க டேர்ம் அதே மாதிரியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். அது 1 into 1 minus x square, அப்போ 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து எக்ஸ் இன்ட்டு 2x வந்து minus 2x square whole divided by 1 minus x square. So இப்போ இதில் 1 minus x square cancel ஆகிடும், இங்கே இருக்க 1 minus x square cancel ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது பார்த்தீங்கன்னா tan inverse of 2x plus x வந்து 3x, அப்போ 3x minus x cube divided by 2x minus x, x square, 2x square minus x square, 3x square. So இதை அவங்க கேட்டாங்க இல்லையா? அதாவது tan inverse of x, tan inverse of y add பண்ணால் tan inverse of 3x minus x cube divided by 1 minus 3x square prove பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தேவையானதை ப்ரூவ் பண்ணியாச்சு. Tan inverse of 3x minus x cube divided by 1 minus 3x square. So simple sum தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே tan inverse of x plus y formula மட்டும் ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக பண்ணும். ஸோ வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.